குபேர அருளை பெற்று தரக்கூடிய மற்றொரு பொருள் இந்த குபேர பானை. இந்த பொருள் எல்லாம் நம்ம கீழே வைக்க கூடாது. அதனால இந்த மாதிரி ஒரு மனையில வச்சுக்கலாம். இதுல மொத்தமா 5 பானைகள் வரும். முதல் பானையில அரிசி நிரப்பிக்கணும். இது கூடவே 2 சோலி, 2 கோமதி சக்கரம், 2 தாமரை விதைகளையும் போட்டு கூடவே 1 ரூபாய் நாணயத்தையும் போட்டுக்கணும். அடுத்த பானையில துவரம் பருப்பு நிரப்பிக்கணும். இது கூட 2 ஏலக்காய், 2 கிராம்பையும் சேர்த்து 1 ரூபாய் நாணயத்தையும் சேர்த்துக்கணும். அடுத்ததா வரக்கூடிய பானையில கல்லுப்பு சேர்க்கணும். ஒரு பேப்பர் இல்லைன்னா பிளாஸ்டிக் கவர்ல உப்பை போட்டு இதுக்குள்ள வச்சுக்கலாம். இந்த பானையிலும் நம்ம 1 ரூபாய் நாணயத்தை சேர்த்துக்கலாம். அடுத்த பானையில இனிப்பு வகைகளான சர்க்கரை, வெல்லம், கல்கண்டு இந்த மாதிரி ஏதாவது சேர்த்துக்கலாம். இந்த பானை வாய்ப்பகுதி சின்னதா இருக்கிறதுனால நாணயம் நாம சேர்க்க முடியாது. அடுத்ததா வரக்கூடிய பானையில நாம பணத்தை இருக்கக்கூடிய குன்றின் மணியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி 5 பானைகளையும் நாம அடுக்கி வச்சு பொட்டு வச்சு பூவும் வச்சு நாம வழிபாடு செய்யும் போது சாட்சாத் அந்த லட்சுமி குபேரருடைய அருளை நாம பரிபூர்ணமா பெறலாம். இந்த குபேர பானையில போடக்கூடிய சோலி, கோமதி சக்கரம், தாமரை மணி விதைகள், குன்றின் மணி இதெல்லாமே இது கூட சேர்த்து நீங்க கேட்டு வாங்கிக்கலாம்.